நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்த வருடம் வரப்போற Group 4 Group 2 எக்ஸாமுக்கு நம்ம ரகர ரகர வேறுபாடு கிளாஸை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? தமிழுக்கான முதல் வகுப்பு இதுதான். இந்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரகர ரகர வேறுபாடு. நம்ம Group 4 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, Group 2 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, தமிழ் சிலபஸ் சேம் தான். ஓகேங்களா? அதில் இருக்கிற முக்கியமான ஒரு தலைப்பு தான் இந்த ரகர ரகர வேறுபாடு. இது இல்லாம நகர நகர வேறுபாடு எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா பின்னாடி பார்த்துட்டே வருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் வகுப்பு ரகர ரகர வேறுபாடு. ஓகேங்களா? இன்னையிலிருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நண்பர்கள் தவறாமல் இனி வரும் நாட்களை கண்டினியூஸா பார்த்துட்டே வருங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? முதல் கிளாஸ் நம்ம சொன்ன மாதிரி ரகர ரகர வேறுபாடு பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ்ல கொஞ்சம் டேட்டாஸ் போட்டிருப்போம். ஓகேங்களா? சில சொற்களை போட்டிருப்போம். ஆனால் ஓகேங்களா, நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோவா போடுங்க, நிறைய சொற்களை போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக ஓகேங்களா முழு வீடியோவா இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ஆ வரிசையில ஓகேங்களா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே ஆ வரிசை சொற்கள். ஆ வரிசையில ஒரு 10 ரகர ரகர வேறுபாடு சொற்கள் இருக்கு. அதை பார்த்துட்டு இன்னும் மேலும் என்னென்ன சொற்கள் பார்க்க முடியுமோ அது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு நோட் போட்டுக்கோங்க, நோட்ல போட்டு எழுதிட்டே வாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அறம் அறம். ஓகேங்களா? இந்த 3 பேரும் ஆல்ரெடி நீங்க ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஃபுல் வீடியோவா ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றதால இதுல இருந்தே நம்ம தொடங்குவோம். மொத்தமா 10 பேர் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அறம். ஓகேங்களா? சின்ன ரா. ஓகேங்களா? அறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறம் பேசி அறக்குறாங்கப்பா. ஓகேங்களா? அந்த அறம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறம் எதை வச்சுன்னா ஒரு ஆயுதத்தை வச்சு அறுக்கிறாங்க, ஓர் ஆயுதம். ஓகேங்களா? இதுல வேற என்ன நம்ம டேட்டா எடுக்கலாம்னா ஓகேங்களா, உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். உயிர்மை எழுத்து இருந்தா அதற்கு முன்னாடி ஒரு வரணும். ஓகேங்களா? ஒரு ஓர் டிஃபரன்ஸை இங்கே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆ என்பது உயிர் எழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் என்பது தான் வரணும். ஸோ ஓர் ஆயுதம். அடுத்ததா அறம். ஓகேங்களா? இந்த ரா அறம்னாலே என்ன சொல்லுவோம் நம்ம? அறத்தை செய், அப்படி அறம் அறம் சார்ந்த விஷயங்களை செய்யுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அறம்னா என்னன்னு பார்த்தோம்னா தருமம். ஓகேங்களா? இன்னொன்னு நீங்க நல்லா இந்த டேட்டாஸ் இந்த சொற்களை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் ஒன்னோட ஒண்ணு எவ்வளவு இன்டர் கனெக்டா இருக்கு. ஓகேங்களா? இப்ப பாருங்க, அறிவைன்னு நீங்க இங்க படிக்கிறீங்கன்னா அதற்கு முன்னாடி அரி அப்படின்ற சொல் இங்க இடம்பெறும். ஓகேங்களா? அறிவை நீங்க பாக்குறீங்கன்னா அதற்கு முன்னாடி அரி அப்படின்ற சொல்ல நீங்க பாப்பீங்க. ஸோ ஒன்னோட ஒண்ணு இன்டர் கனெக்ட் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சோம்னா ஈஸியா இந்த சொற்கள் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், நம்ம இவ்வளோ டேட்டாஸை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு. கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கலாம். கண்டினியூஸா நம்ம ரிவிஷன் பண்ணி கொஞ்சம் சின்ன சின்ன ஷார்ட்கட்டோடு படிச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு மறக்காது. ஓகேங்களா? பாருங்க, அறம் அறக்கிறது ஒரு ஆயுதத்தை வச்சு. அடுத்ததா அறம், அறம்னா என்னது? தருமம். அடுத்ததா அற. ஓகேங்களா? அறனா என்னன்னா அரசன், மனைனா வீடு. அப்போ அரமனைனா என்னது? அரசன் வீடு. ஓகேங்களா? அரசன் வீடு. அடுத்ததா அரமனை. ஓகேங்களா? அறம் இப்பதான் நம்ம பார்த்தோம். அறம்னா என்னது? தருமம். மனைனா சாலை. அப்போ தரும சாலை.
ஓகேங்களா? தரும சாலை. அடுத்ததா அரி. அரி நம்ம யாரை சொல்லுவோம்? விஷ்ணுவை சொல்லுவாங்களா? அப்ப அரினா என்னன்னா விஷ்ணு. ஓகேங்களா? விஷ்ணு. அடுத்ததா அரி. அரினா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு விஷயத்த அறிந்துக்கிறது, தெரிந்துக்கிறது. ஓகேங்களா? அறிந்து கொள், தெரிந்து கொள், எது வேணாலும் எடுத்துக்கலாம். தெரிந்து கொள். ஓகேங்களா? அல்லது அறிந்து கொள், எது எதுனாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? அறிந்து கொள், தெரிந்து கொள். ஓகேங்களா? அடுத்ததா இப்ப பார்த்தாச்சு, அரி பார்த்தாச்சு, அரி பார்த்தாச்சு. இங்க பாருங்க அரி வை. ஓகேங்களா? அரி வை. அரி அப்படின்னா என்னன்னா என்னன்னு பார்த்தோம் இங்க விஷ்ணு, அல்லது இன்னொரு பொருளும் சொல்லலாம் அரி. ஓகேங்களா? ஒரு விஷயத்த அறிகிறது. அப்போ அரி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், விஷ்ணுன்னு பார்த்தோம். ஆனா இங்க அறிவை அப்படின்றது எதை குறிக்கும்னா பெண்ணை குறிக்கும். அறிவைனா என்னது? பெண். ஓகேங்களா? அடுத்ததா அறிவை. ஓகேங்களா? அறிவை அப்படின்னா என்னன்னா இங்க என்ன பார்த்தோம்? அரினா தெரிந்து கொள்னு பார்த்தோம். இங்க என்ன வருதுன்னு பாருங்க, அறிவை. ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னா அறிவாய். அரினா அறிவாய். ஓகேங்களா? அடுத்ததா அரு. ஓகேங்களா? இன்டர் கனெக்ட் புரியுதுங்களா? அரினா என்ன? விஷ்ணுன்னு பார்த்தோம். அதுவே அறிவைன்னு வந்தா பெண் அப்படின்னு பொருள்படும். இங்க அரினா தெரிந்து கொள், அதுவே இங்க அறிவைனா அறிவாய். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நீயே அறிவாய் அப்படின்னு நம்ம படிப்போம். ஓகேங்களா? அந்த அறிவாய். அடுத்ததா அரு. அருனா என்னன்னா அருமையான. ஓகேங்களா? அருமையா இருக்குப்பா. ஓகேங்களா? அருனா என்னது? அருமையான. அரு அருன்னு அறக்குறாங்கன்னு நம்ம சொல்லுவோம். பட் அருனா என்னன்னா அருமையான என்பது பொருள். ஓகேங்களா? இன்னொரு டைம் அரு அருன்னு அறுக்குறாங்கன்னா ஓகேங்களா, அருமையான. அரு என்பதற்கு அருமையான அப்படின்ற பொருள் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அருனா என்னது? அருமையான. அடுத்ததா அரு. ஓகேங்களா? இதுவே ஆ போட்டிருந்தோம்னா ஆறுன்னு மாறிடும். வெறும் அரு. ஓகேங்களா? வெறும் அரு. அருனா என்னன்னா துண்டி, அறுக்கிறது. இந்த நூலை அற. ஓகேங்களா? இந்த நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவாங்களா, இந்த நூலை அருங்க, இந்த கயிறை அருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அரு என்பது என்னன்னா துண்டி. ஓகேங்களா? துண்டிக்கிறது. அடுத்ததா அருகு. அருகு அருகு. ஓகேங்களா? இங்க அரு பார்த்தோம். ஓகேங்களா? அருமையானன்னு பார்த்தோம். இங்க அருகு அப்படின்னா என்னன்னா சமீபம். அருனா என்னது? சமீபத்துல நடந்த விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சமீபத்துல இந்த விஷயம் நடந்துச்சுப்பா. ஓகேங்களா? சமீபம் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும்போது இந்த அருகு அப்படின்ற சொல்லு உங்களுக்கு ஞாபகம் வரணும். சமீபத்துல இதை படித்தேன், சமீபத்துல இதை பார்த்தேன், நியூஸ் பேப்பர்லயே எங்கேயோ கூட நீங்க நியூஸ் சேனலை கூட பார்க்கலாம். சமீபம் அப்படின்ற சொல் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு அருகு அப்படின்ற சொல் கூடவே ஞாபகம் வரணும். சமீபம்னா அருகு அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு ஞாபகம் வரும். அடுத்ததா அருகு. ஓகேங்களா? இந்த அருகு அருகம்புல் ஜூஸ் குடிச்சேன் நல்லா இருக்கும், கசப்பா இருக்கும். ஓகேங்களா? அருகு. அப்ப அருனா என்னது? அருகம்புல். ஓகேங்களா? அருகம்புல். ஓகேங்களா? அருனா என்னது? அருகம்புல். அடுத்ததா அருந்து. ஓகேங்களா? உணவருந்து. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம நிறைய புத்தகத்துல படிச்சிருப்போம் உணவருந்து. அப்ப அருந்துனா என்னது? சாப்பிடு. ஓகேங்களா? சாப்பிடுறது.
ஓகேங்களா? அடுத்ததா அருந்து. ஓகேங்களா? அருந்து, கயிறு அருந்து போச்சு, நூல் அருந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்களா? அப்ப அருந்துனா என்னன்னா அறுபட்டு. ஓகேங்களா? அறுபட்டு, அறுபட்டு போயிடுச்சு, கயிறு அறுபட்டு போயிடுச்சு, நூல் அறுபட்டு போயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்களா? அப்ப அருந்துனா சாப்பிடு, இந்த அருந்துனா அறுபட்டு. ஓகேங்களா? அறுபட்டு. அடுத்ததா அருவி. பார்க்கும்போது ஈஸியா எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, மலை அருவி, மலையிலிருந்து விழ அருவி. ஓகேங்களா? அடுத்ததா அருவி. இங்க பாருங்க, அருவி அப்படின்னா என்னன்னா அறச்செய். ஓகேங்களா? அறத்தை செய். ஓகேங்களா? அப்போ அருவினா என்னது? உங்களுக்கு அருவின்னு ஒண்ணு ஞாபகம் வரும்போது அருவினா மலை அருவி. இன்னொரு வார்த்தை மலை அருவியை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு சொல் என்ன ஞாபகம் வரணும்னா இந்த அருவி ஞாபகம் வரணும். அப்படின்னா என்னது? அறச்செய், அறத்தை செய், அற செய். ஓகேங்களா? அற செய். ஓகேங்களா? அடுத்ததா அரை, அரை. ஓகேங்களா? இது ஈஸியா எல்லாருக்கும் தெரியும். அரைனா என்னது? பாதி. ஓகேங்களா? ஒரு விஷயத்துல பாதி அரைன்னு சொல்லுவாங்களா? சோ அரைனா பாதி. அடுத்ததா அறை. ஓகேங்களா? அறைனா வீட்டோடைய ஒரு அறை. ஓகேங்களா? வீட்டின் அறை, வீட்டின் அறை அல்லது கன்னத்தில் அறை. ஓகேங்களா? கன்னத்துல அரைகிறது கூட இதில் தான் வரும், கன்னத்தில் அறை. ஓகேங்களா? இந்த அறையே எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அறை பாதி என்ற பொருளில் வரும். ஓகேங்களா? பாதி, இதுதான் வீட்டோடைய அறை, வீட்டோட ஒரு ரூம் அறைன்னு சொல்லுவாங்களா? அடுத்ததா கன்னத்துல அரைகிறது. ஓகேங்களா? இதுவும் அறையில வரும். அடுத்ததா அலரி, அலரி. ஓகேங்களா? அலரி அப்படின்னா என்னன்னா ஒரு வகை பூ, எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அலரி பூ. ஓகேங்களா? ஒரு வகை பூ. ஓகேங்களா? ஒரு வகை பூ. இங்க எழுதுறேன், அலரினா ஒரு வகை பூ. அதுவே அலறி. ஓகேங்களா? கதறி அழுகிறது. ஓகேங்களா? அலறி அலறி அழுகுறாங்கப்பா அப்படின்னா என்னன்னா கதறி அழுகிறது. ஓகேங்களா? அப்ப அலறினா என்னது? கதறி. ஓகேங்களா? இன்னொரு டைம் பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் அறிவை. இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, எல்லா சொற்களையும் படிங்க. ஓகேங்களா? ஒரு நிமிஷம் எல்லா சொற்களையும் நல்லா படிச்சுக்கோங்க. நான் இப்போ கொஸ்டின் கேட்குறேன், அதற்கான ஆன்சர் உங்களால சொல்ல முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? பாஸ் பண்ணிட்டு படிங்க. எஸ், இப்போ கொஸ்டின் கேட்கலாங்களா? அருகு அப்படின்னா என்ன? ஆ இந்த ரு. ஓகேங்களா? சின்ன ரு கு, அருகு அப்படின்னா சமீபம். ஓகேங்களா? அடுத்ததா அரிவை. ஓகேங்களா? அரி வை. ஓகேங்களா? சின்னரி. ஓகேங்களா? அரி சொல்லுவாங்களா? ஓகேங்களா? விஷ்ணு, அந்த அரி வை அப்படின்னா என்னன்னா பெண். ஓகேங்களா? அடுத்ததா அலரி. ஓகேங்களா? ஆ இந்த லா. ஓகேங்களா? லா ரி. ஓகேங்களா? அலரி அப்படின்னா என்னன்னா கதறி. அடுத்ததா அரமனை. ஓகேங்களா? ஆ பெரியரா, அரமனை. அரமனைனா என்னது? அரமனை அப்படின்னா என்னது? தர்மசாலை.
ஓகேங்களா? சிம்பிளான கொஷின்ஸ் தான் கேட்டால் உங்களால் இதை சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா சொற்களும் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வரலாம். சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? இன்னொரு டைம் பாஸ் பண்ணிட்டு ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டே வாங்க. நான் கிளாஸ் ரெகுலராக போட்டுகிட்டே வரேன், ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? ஒரு கட்டத்தில் நம்மக்கிட்ட நிறைய சொற்கள் நிறைய பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, இனி வரும் நாட்களில் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிறுதுளி தான் பெருவெள்ளம். ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம நகர்த்திட்டே போவோம். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு இது பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? வரப்போகிற குரூப் 2 குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த சின்ன சின்ன நீங்கள் போடுற எஃபர்ட், ஓகேங்களா, இது பார்க்கறதுக்கு என்னடா 10 பேர் இருக்குது, 20 சொற்கள் இருக்குது, இதை தான் நம்ம படிக்கணுமா அப்படின்லாம் கூட சிலருக்கு தோணலாம். பட் இந்த சிறுதுளி தான் ஒரு நாள் பெருவெள்ளமாக மாறும். யாரும் எடுத்த உடனே எல்லாத்தையும் படிச்சிட மாட்டாங்க. ஸோ டைம் எடுத்துக்கோங்க, டைம் நிறையவே இருக்கு. ஸோ இருக்கிற டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். நேரம் இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்காக படிக்காம இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்குன்னு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு ஓடக்கூடாது. ஓகேங்களா? இருக்கிற டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக படிங்க. கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற குரூப் 4 குரூப் 2 ரெண்டு எக்ஸாமே கிளியர் பண்ணலாம். ஏன்னா சேம் சிலபஸ். ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே எல்லாருக்கும் தெரியும், ரெண்டுத்துக்குமே சேம் சிலபஸ். ஸோ ரெண்டு எக்ஸாமுமே நீங்கள் பேரலாக கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல மீதம் இருக்கிற எல்லா சொற்களையும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா? நன்றி.